நீங்க பேசும்போதே வேற மாதிரி இருக்கு, ஆனா நீங்க பாடும்போது அப்படியே வேற மாதிரி இருக்கு. அதை பத்தி யாராவது ஏதாவது கமெண்ட் பண்ணிருக்காங்களா?
இதை பத்தி நான் நிறைய கேட்டிருக்கேன். ஆமா, அது ஏன் அப்படின்னு எனக்கு தெரியல. லைக் இப்ப நான் பேசுறேன்ல, இந்த மாதிரி நான் பாடினா யாருன்னா என்னை சேர்த்து பார்க்கலாம். எனக்கு நேச்சுரலாவே எனக்கு இப்படிதான் வாய்ஸ், அதுக்காக நான் இப்படியே பாடினா நல்லா இருக்காதுங்க.
ஆ, ஓகே.
நிலவெறியும் இரவுகளில் ஓ மைனா ஓ மைனா, மணல் வெளியே சடுகுடுதான் ஓ மைனா ஓ மைனா, கிளிஞ்சல்களே உலையரிசி இவளல்லவா இளவரசி, கிளிஞ்சல்களே உலையரிசி இவளல்லவா இளவரசி, தேனாடும் பூவெல்லாம் பாய் போடும், ஒரு கிளி மடியினில் ஒரு கிளி உறங்குதோ மைனா ஓ மைனா, ஒரு கிளி உருகுது உரிமையில் பழகுது ஓ மைனா மைனா.